என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் மிக முக்கியமான ஒரு பதிவினைத்தான் உன்னிடத்திலே கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று நீ சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நாளைய விடியலில் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நீ பயணிக்க இருக்கின்றாய். நாளை உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து அப்பன் சொல்லக்கூடிய ஒரு இலையை உன்னோடு நீ கொண்டு சென்றால் போதும். நிச்சயமாக உனக்கு வெற்றி உன்னிடத்திலே வந்து சேரும். உன்னை விட்டு அந்த வெற்றியானது நழுவி சென்று விடாது. அது மட்டுமல்லாமல் நீ அடைய வேண்டும் என்று நினைத்ததை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாளைய தினத்தை நீ ஆரம்பிக்கின்றாயோ அதை நிச்சயமாக நீ பெற்றுவிடாமல் அந்த நாள் உனக்கு முடிவடையாது. என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்லும் பொழுது நீ நினைக்கலாம், ஒரு இலை அப்படி உன் வாழ்க்கையே மாற்றி காட்டும் என்றால் அந்த இலையை மட்டும் வைத்துக்கொண்டு நான் வீட்டிலேயே இருந்து விட்டால் எனக்கு வெற்றி கிடைத்து விடுமா அப்பனே என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, முயற்சிகள் இருந்தால் மட்டும்தான் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு பலனை கொடுக்குமே தவிர ஒருபோதும் அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து விட்டால் எந்த பலனும் கிடைக்காது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சிகள் பலவற்றை செய்து வெற்றியை தொட முடியாமல் தவித்து நிற்பவர்களுக்குத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனதிற்குள் உனக்குள் நல்ல வெறி இருக்கின்றது. நிச்சயமாக அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிறது. நீ குறிக்கோளோடு செயல்படுகிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷத்தை நீ அடைந்து அதையெல்லாம் அனுபவித்து வாழப் போகின்றாய். அப்படி என்றால் உனக்கு கிடைப்பதில் இந்த அப்பன் மிக பெரிய பங்கு வகிக்கப் போகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற விஷயத்தை செய்து அதை நீ அடைந்து விட்டால் அதைவிட வேறு பெரிய சந்தோஷம் எனக்கு இல்லை. அது என்னவென்று உன்னிடத்திலே சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். அன்பு குழந்தையே, வெற்றி என்னவோ உன்னுடைய முயற்சிகளுக்குத்தான் கிடைக்கப் போகிறது. ஆனால் உன் அப்பனுடைய ஆசிர்வாதங்களையும் நீ உன்னோடு வைத்திருக்க வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் உன்னிடத்திலே இதை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, நாளைய விடியலில் நீ வெளியில் செல்லும் பொழுது அப்பன் சொல்லக்கூடிய ஒரு இலையோடு இன்னொரு பொருளையும் சேர்த்து காகிதத்தில் மடித்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதை நீ உன்னுடைய வேலை விஷயமாக எங்கு சென்றாலும் சரி, அல்லது தொழில் விஷயமாகவோ அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் சார்ந்து நீ போகிறாய் என்றால் அங்கெல்லாம் அதை நீ எடுத்துச் சென்றால் உனக்கு நல்ல தீர்வானது கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, நாளை முழுவதும் அந்த பொருள் உன்னோடுதான் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அதிலிருந்து வரக்கூடிய அத்தனை சக்திகளும் உன்னோடு இணைந்து நாளை நீ செய்கின்ற எல்லா செயலிலுமே உனக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். அது உனக்கு நாளை வெற்றியையும் பெற்று கொடுக்கும். உன்னுடைய கைகளில் பண வரவு அதிகமாகும். பண வரவு அதிகமாவதோடு மட்டுமல்லாமல் உன் கையிலிருந்து பணம் செலவாகுவதையும் தடுத்து நிறுத்தும். உன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கும். என் தங்கமே, பணத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வசியத்தையும் அது கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த காரியத்தை நினைத்தபடியே முடித்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் அந்த பொருளுக்கு இருக்கிறது என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்லமே, நாளைய விடியலில் நீ எடுத்துச் செல்ல வேண்டிய அந்த இலை என்ன தெரியுமா? துளசி இலைதான். அந்த துளசி இலையோடு சேர்த்து நீ வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் பச்சை கற்பூரம். என் தங்கமே, இவை இரண்டையும் ஒன்றாக ஒரு காகிதத்தில் நீ மடித்து வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவை இரண்டுமே தெய்வ சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது, அதிக மகத்துவம் வாய்ந்தது என்பதையும் நீ அறிந்திருப்பாய் அல்லவா? இவை இரண்டையும் சேர்த்து வைக்கும் பொழுது இதற்கான பலன்கள் உனக்கு அதிகமாக கிடைக்கும் அல்லவா? பொதுவாகவே துளசி இலைக்கு சக்திகள் அதிகம். அதனோடு பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு சாதாரண சக்தியை நீ மாபெரும் சக்தியாக மாற்றப் போகிறாய் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு ஏற்றது போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சில நேரங்களில் உன்னால் இதுவெல்லாம் நடக்குமா, இதை நான் செய்து விடுவேனா என்ற தயக்கமும் ஏற்படும். அப்படிப்பட்ட நேரத்தில் இதையெல்லாம் உன்னோடு நீ வைத்திருந்தால் உன்னுடைய மனதிற்கு முதலில் இதிலிருந்து வருகின்ற வாசனை மிக பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். என் தங்கமே, முதலில் துளசி இலையை செடியிலிருந்து பறிக்கும் பொழுது நகம் படாமல் நீ பறிக்க வேண்டும். அது ஒன்றுதான் நீ கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நகம் படக்கூடாது. என் செல்லமே, இந்த துளசி இலையில் இருந்து வருகின்ற வாசனையும் பச்சை கற்பூரத்தில் இருந்து வருகின்ற வாசனையும் உனக்கு உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய அமைதியை கொடுக்கும். தெளிவான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். உனக்கு எப்பொழுதெல்லாம் குழப்பங்கள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அதிலிருந்து உனக்கு நல்லதொரு தீர்வினையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னிடத்தில் நீ விரும்பும் பொருளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வசியத்தையும் அது உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, நீ செய்கின்ற முயற்சியில் வெற்றி பெறும் நேரத்தில் இது உனக்கு மிகவும் அவசியம் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு பலன் கொடுக்காமல் சென்று விடாது. அதுபோலத்தான் உன்னுடன் இந்த அப்பன் இருந்து கொண்டு உனக்கு தேவையானவற்றையெல்லாம் சரியான நேரங்களில் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு தூக்கம் வர வேண்டும், நிம்மதியில்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாய் என்றால் துளசி இலையை கசக்கி உன் தலையணைக்கு அடியில் வைத்து கொண்டு உறங்கினால் உனக்கு நல்ல ஆத்மார்த்தமான உறக்கம் என்பது கிடைக்கும். அந்த துளசி இலையிலிருந்து வரக்கூடிய வாசமானது உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உனக்கான உறக்கத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு நன்மையாகவும் வெற்றியாகவும் தான் முடியப் போகிறது. அதில் எந்தவித சந்தேகமும் மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் சில தெய்வீக சக்திகளுக்கு கட்டுப்பட்டது என்பதை நீ அறிந்திருப்பாய் அல்லவா? அதைத்தான் நாளை முழுவதும் உன்னுடனேயே நீ வைத்து கொள்ளப் போகிறாய். அது உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி ஏதோ ஒரு பாதுகாப்பு வளையம் இருப்பது போன்ற எண்ணம் உனக்குள் தோன்றிக்கொண்டே இருக்கும். என் செல்லமே, இதையே உன் கைகளில் கொண்டு சென்று நீ வெற்றியை பெறுவதற்கும் புதிய சிந்தனைகளையும் புதிய புதிய தொழில் வாய்ப்புகளையும் வருமானத்திற்கான முயற்சிகளையும் நீ செய்ய போகின்றாய். அது மட்டுமல்ல என் தங்கமே, எந்த ஒரு பொருளையும் பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து வைக்கும் பொழுது அதிலிருந்து இன்னமும் உனக்கு பல மடங்கு சக்திகள் கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நெற்றியில் வைக்கக்கூடிய திருநீராக இருந்தாலும் சரி, குங்குமமாக இருந்தாலும் சரி, அதில் பச்சை கற்பூரத்தை கலந்து நீ வைத்துக்கொள். அது ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதையும் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? ஏதாவது சில நேரங்களில் சில கஷ்டங்கள் வந்துவிட்டால் அதை எதிர்கொள்வதற்கு தயங்கி நிற்கிறாய் அல்லவா? என் தங்கமே, வாழ்க்கையில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் வெற்றிகளும் மாறி மாறி வரத்தான் செய்யும். ஆனால் இது போன்ற அற்புதமான ஒரு பொருளை உன்னிடத்திலே நீ வைத்து கொண்டிருக்கும் பொழுது அது என்றுமே உன்னை வெற்றி பாதையை நோக்கித்தான் அனுமதிக்கும். அது மட்டுமல்ல, எந்தவித தீய சக்திகளையும் எந்தவித எதிர்மறையான எண்ணங்களையும் உன்னிடத்திலே தோன்ற விடாது.
இதையெல்லாம் தெளிவாக நீ உணர்ந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கானது, இது உனக்கான நேரம் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நீயாகவே எல்லாவற்றையும் ஜெயித்து வந்து விடுவாய். இந்த அப்பன் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், நீ முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இதை நீ நாளை சரியாக பயன்படுத்தும் பொழுது உனக்கான வெற்றி உன் கைகளில் தவழும். அதன் பிறகு இதை நீ நாள்தோறும் தொடர்ந்து பயன்படுத்தி கொள்ளலாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.